Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்தியன் கோஸ்ட் கார்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, இவங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் கோஸ்ட் கார்டில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி என்னென்ன போஸ்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் டியூட்டி ஜிடி அப்படின்ற போஸ்ட்டு, அப்புறம் டெக்னிக்கல் போஸ்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டியூட்டியில் 50 வேக்கன்சியும் டெக்னிக்கலில் பார்த்தீங்கன்னா 20 வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 70 வேக்கன்சி. அதையே கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பாருங்கள், SC, ST, OBC, EWS, UR general category, அது யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஓபிசின்னா பிசி, எம்பிசி கேட்டகரிங்க ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, யாராச்சும் ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நம்ம சேனல்லே அப்ளை பண்ணி கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா, டோட்டலாக 70 வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் இதற்கு ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மார்ச் 6ஆம் தேதி வரையிலும் டேட் இருக்குது. என்ன வெப்சைட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, joinindiancoast.cdac.in அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் டியூட்டி ஜிடியில் 21 வயசுலேருந்து 25 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களே வந்து இயர்ஸுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், மினிமம் 60% மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் மெக்கானிக்கல், அதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இன்ஜினியரிங் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா இன் நாவல் ஆர்கிடெக்சர், இல்லைனா மெக்கானிக்கலோ, இல்லை மெரைனோ, இல்லை ஆட்டோமோட்டிவோ, இல்லை மெக்கட்ரானிக்ஸோ, இல்லை இண்டஸ்ட்ரியல் அண்டு ப்ரொடக்ஷனோ, இல்லை மெட்டாலஜி, அப்புறம் வந்து டிசைனோ, ஏரோநாட்டிக்கலோ, ஏரோஸ்பேஸோ, இதில் 60% மார்க்ஸ் வந்து எடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து டெக்னிக்கல் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், இதுலேயுமே வந்து ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கலோ, எலக்ட்ரானிக்ஸோ, டெலிகம்யூனிகேஷனோ, இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ, கண்ட்ரோலோ, இல்லை எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷனோ, பவர் இன்ஜினியரிங்கோ, இல்லை பவர் எலக்ட்ரானிக்ஸோ, இதில் ஏதாச்சும் ஒன்று 60% மார்க்ஸ் எடுத்துருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. Full and full male category தான் வந்து இதற்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து English, reasoning, general science, general knowledge இந்த எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேஜ் 2வும் உங்களுக்கு ப்ரீலிமினரி செலெக்ஷன் போர்டு மூலமாக உங்களுக்கு சிசிபிடி, பிபி அண்ட் டிடி டெஸ்டஸ் எல்லாம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுமே வந்து இருக்குது. அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனும் நான் டிஸ்கிரிப்ஷன்லலாம் நான் லிங்க் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். எஸ்சி எஸ்டிக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது அப்ளை பண்ணுறதுக்கு. அதனால் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க.
பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த எக்ஸாமினேஷனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 1 வந்து ஏப்ரலில் வந்து இருக்கும். ஸ்டேஜ் 2 வந்து மேலேயும், ஸ்டேஜ் 3 ஜூன்லேயும், ஸ்டேஜ் 4 ஜூன்லேயும், ஸ்டேஜ் 5 வந்து இந்த வருஷம் எண்டில் டிசம்பரில் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.